சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சட்டம், வாழ்வியல், ஜோதிடம் மற்றும் அரசியல் தொடர்புடைய செய்திகள் நம்மளுடைய சேனலில் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலில் இன்னைக்கு ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். ஜாதிய தொடர்பு சார்ந்த ஒரு காமெடியான ஒரு கண்டென்ட், ஆனால் நல்ல ஒரு மெசேஜ், சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு மெசேஜ் வழங்கக்கூடிய வகையில் பரிதாபங்கள் சேனலை சார்ந்த கோபி சுதாகர் இந்த இளைஞர்கள் இந்த வீடியோ பதிவு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம சேனல் சார்பாக அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லிடலாம். ஏன்னா கண்டிப்பான முறையில் அந்த சமுதாயம் கடந்த 40 ஆண்டுகளாக பல்வேறு விதங்களில் ஜாதியம் சார்ந்த, மதவெறி சார்ந்த விஷயங்களை தலையில் வச்சுட்டு இளைய சமுதாயத்தை தீங்கான பாதையில் தொடர்ந்து கூட்டி போயிட்டே இருக்காங்க. ஸோ அது தவறான ஒரு விஷயம். ஸோ மிக நேர்த்தியாக இந்த ஜாதியம் சார்ந்த ஒரு கண்டென்ட்டோட அந்த வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ பார்க்காதவங்க தயவுசெய்து போய் அந்த பரிதாபங்கள் சேனல் அப்படின்றத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி இளைஞர்களை நாம் ஒரு வழிகாட்டுதல் பண்ணி அவங்கள தூண்டுதல் பண்ணாதான் கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வான சமூகம் வந்து ஏற்படும். அறிவார்ந்த சமூகம் வந்து கண்டிப்பாக வெளிவரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அவங்களுக்கும் மேன்மையான வாழ்த்துக்களை சொல்லுங்க. நம்ம சேனல் கோபி சுதாகர் அந்த பரிதாபங்கள் டீம் யூடியூப் சேனலுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் மிக சிறப்பான நேர்த்தியான ஒரு திரைக்கதை வடிவமைப்பு அப்படின்ற வகையில் கண்டென்ட், அந்த கண்டென்ட்டை வந்து ஒரு இளைஞர்களை எப்படி தவறான வழிக்கு கொண்டு போகலாம் அப்படின்றத, ஜாதியம் சார்ந்த மனிதர்களால் எப்படி இந்த சமூகம் இழிவான நிலையில இருக்கு அப்படின்றத மிக தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. நானும் அந்த சேனல்ல வந்து சில எனக்கு பிடிச்ச விஷயங்களை கட் பண்ணி போட்டிருக்கேன், நீங்களும் போய் பாருங்க. இப்போ இந்த ஜாதிய சங்கங்கள் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு பிறகவாது கண்டிப்பான முறையில் தங்களுடைய பொது அமைதிக்கு பங்கம் விளைக்கும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. ஏதோ ஊர்வலம், இறந்தவர்கள் மூத்தவர்கள் இறந்த அந்த ஊர்வலம்ன்ற பேர்ல அவங்க கார்ல போய் அந்த சுமோ, டாடா சுமோ அது இதுன்னு போட்டு அவங்க பண்ற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பொதுமக்களுக்கு அமைதியின்மையை ஏற்படுத்தும். இதனால ஏற்படக்கூடிய அந்த இறந்த ஒரு மூத்தவர்கள் செய்த தியாகம், எதற்காக நடந்த தியாகம் அப்படின்றது கூட ஒரு கேள்விக்குறியா இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. அதை கேலி செய்கிற விதத்திலையும் இந்த ஜாதிய சங்கங்கள் நடந்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வீடியோ பிறகு வந்த பிறகாவது ஜாதிய சங்கங்கள் தயவு செய்து ஒரு அமைதியான பேரணி, ஒரு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுங்க. உங்க சமுதாய மக்கள், நீங்க எந்த ஜாதியா வேணாலும் இருக்கலாம், உங்க சமுதாய மக்களை நீங்க நேசிக்கிறீங்க அப்படின்னா நல்ல கல்வியை உருவாக்கி கொடுங்க, நல்ல சுகாதாரத்தை உருவாக்கி கொடுங்க, நல்ல எண்ணங்களை உருவாக்கி கொடுங்க. அது சமுதாயத்திற்கு மிகப்பெரிய பயன்பாடுகளை கொடுக்கும். வெறும் ஜாதியை, நம்ம ஜாதிக்கு இப்படிதான், இதுதான் வரலாறு, இதுதான் பின்னணி அப்படின்னு சொல்லி பொய்யான விஷயங்களை இளைஞர்கள் மேல நீங்க திணிக்கிறனால மிகப்பெரிய ஒரு மூடநம்பிக்கையான சமூகம் தான் தொடர்ந்து 40 ஆண்டுகளா அதிகமா இருக்கு. நிறைய சினிமாக்களும் சரி, ஜாதி ரீதியான விஷயங்களை உருவாக்கணும் அப்படின்ற பேர்ல அப்படியே ஜாதி ரீதியான படங்களா எடுத்து தூண்டுதல் பண்ணி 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 மனிதர்களை வந்து அவர்களுடைய சுய சிந்தனைகள், பகுத்தறிவு, அறிவாற்றலை மழுங்க வைக்கிற மாதிரியான சூழல் வந்திருந்தது. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஜாதி சங்கங்கள் இனிமேலாவது கொஞ்சம் திருந்துங்க. இந்த வீடியோ பதிவை போட்டுட்டு அவங்களுக்கு அதிகமான கண்டனங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. இது தவறான ஒரு போக்கு. ஏன்னா கருத்து சொல்வது அப்படின்றது ஆக்கப்பூர்வமான கருத்தா இருக்கும் பட்சத்தில் இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய கருத்துக்களை யார் வேணாலும் பகிர்ந்துக்கலாம். ஸோ கண்டிப்பா ஜாதி சங்கங்கள் கொஞ்சம் உங்களை நீங்க பரிசீலனை பண்ணிக்கக்கூடியதா இருக்கும். வரக்கூடிய ஆண்டுகள் உங்களுடைய குரு பூஜையா இருக்கட்டும், அல்லது நீங்க கொண்டாடக்கூடிய மூத்த தலைவர்களுடைய, நீங்கள் எந்த ஜாதிய தலைவர்களாக மூத்தவர்களை கொண்டாடுறீங்களோ ஒரு அமைதியான பேரணி நடத்துங்க. உங்க சமுதாய மக்களுக்கு நல்ல கல்வி விழிப்புணர்வு கொடுங்க. நிறைய ஒழுக்கம் சார்ந்து, எண்ணங்கள் சார்ந்து மற்ற மனிதர்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடாது, சொல்லாலும் செயலாலும் எண்ணங்களாலும் தீங்கு இழைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ண, ஒரு நல்ல விஷயங்களை பகிர்ந்தளிங்க. அதை விட்டுட்டு அருவா கலாச்சாரம், மிளகாப்பொடி கலாச்சாரம், திருட்டு கலாச்சாரம், இது என்ன, எந்த விதத்துல போதை கலாச்சாரம், இதெல்லாம் எங்க போய் முடியும்னு சொல்லுங்க. அது தயவு கூர்ந்து மூத்த பெரியவர்கள், ஜாதி சங்க மூத்த பெரியவர்கள் தான் அதை அனலைஸ் பண்ணணும். ஸோ கண்டிப்பான முறையில இந்த சேனல் பரிதாபங்கள் சேனல் கோபி சுதாகர் மற்றும் அவர்களுடைய டீம் மெம்பருக்கு அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களுடைய அறிவார்ந்த வீடியோ பதிவுகள் கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கும் அப்படின்றத நம்ம இந்த சேனல் மூலியமா சொல்லிக்கிறோம். ஸோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது உங்கள் ganeshkannan Thangaraj, சட்டம், வாழ்வியல் மற்றும் ஜோதிடம் தொடர்புடைய லைவ் செஷன். ஸோ வணக்கம் மலர். கும்பராசி பூரட்டாதி எப்படி இருக்கு ஃபியூச்சர்? லக்னங்கள் நான் தான் சொல்லிட்டேன்ல, உங்க லக்னங்கள் தெரிந்தால் தான் நான் பதில் சொல்ல முடியும். ஸோ லைக் பண்ணிட்டு உங்க கேள்வி எழுப்புங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ்ல இருப்போம். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் ஓகே, ஆனால் லக்னங்கள் தெரிந்தாதான் நம்ம அதோடைய பலனை எடுத்து சொல்ல முடியும். அதனால கண்டிப்பா நீங்க அதை உங்க லக்னங்கள் இருந்தா சொல்லுங்க. தமிழரசன் வணக்கம் சார், இனிய மாலை வணக்கம் சார். மேச லக்னம் வாழ்த்துக்கள் சார். 7இல் குரு வக்ரம் எப்படி இருக்கும் சார்? வக்ர குரு 9ஆம் அதிபதி 12ஆம் இடம் அதிபதிக்குரிய குரு 7ஆம் இடம் அப்படின்றது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். என்ன ஒரு சிறப்பான விஷயம்னா, எல்லாத்தையும் உங்களுடைய ஆற்றலின் கீழ் செயல்படக்கூடியதா இருக்கும். பட் திருமண வாழ்க்கை மற்றும் உங்களுடைய நண்பர்கள் நிலை அப்படின்றது பிரிவுகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். பிரிந்து வாழக்கூடிய அமைப்பை உங்களுடைய சூழல் வந்துகிட்டே இருக்கக்கூடியதா இருக்கும். ஏழில் குரு வக்ரம் பெறுவதுன்றது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு ஆற்றல். காற்றின் லக்னங்கள்ல வந்து நெருப்பையும் நீரையும் ஆளக்கூடிய ஒரு கிரகம் வருது அப்படின்னா உங்களுக்கு பணிகள் தொடர்புடையதுல படித்த ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். உங்களுக்கு அறிவார்ந்த மனிதர்களுடைய பழக்கங்கள் அதிகமாக ஏற்பட்டுட்டே இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். ஸோ நல்ல விஷயம்தான், ஒன்றும் பாதிப்பு கிடையாது. கும்பராசி கும்ப லக்னம் என்ன வேணும்? 2ஆம் இடம் லக்னத்திற்கு 2ஆம் இடம் சனி பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு. ரொம்ப பாதிப்பான விஷயம். கடந்த ஒரு 2 வருடங்களா ரொம்ப பாதிப்பான ஒரு சூழல் இருக்கும். குடும்ப வாழ்க்கை பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். உடல் நலத்திலையும் பாதிப்பா இருக்கு. இப்ப தற்சமயம் லக்னத்திற்கு 5ல குரு இருக்குதுன்றது ஒரு கும்ப லக்னம் கும்பராசியில பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் ஒரு ஆசுவாசப்படுத்திக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். வணக்கம், இது உங்கள் ganeshkannan Thangaraj. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள் கொடுத்துக்கிறேன். ஏன்னா கண்டென்ட் கொடுக்கறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு ஜோதிட ரீதியா நம்ம பொதுவான ஒரு அது ஒரு தனிப்பட்ட மனிதருக்கான வாழ்வியலை நம்ம அனலைஸ் பண்ற மாதிரி வரும். அரசியல் சார்ந்ததும் சமூகம் சார்ந்ததும் இந்த மாதிரி ஜாதி மதவாதங்கள் சார்ந்ததும் மக்களுக்கு சரியான விழிப்புணர்வுகள் கிடைக்கிற மாதிரி கண்டிப்பான முறையில யூடியூப்ல இருக்கவங்க கண்டிப்பா வீடியோஸ் போடுங்க. மக்கள் நிறைய பேர் கொண்டாடுவாங்க. ஏன்னா உண்மையான விஷயங்கள் அதெல்லாம் வந்து இன்றைய காலகட்டங்கள் கடந்த 40 ஆண்டுகளா நம்ம கவனிச்சிட்டு இருக்க ஒரு விஷயம். ஜாதி மூலியமா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமைகள், ஒரு அவமரியாதைகள், ஒரு விதத்துல வெறுப்புணர்ச்சிகள் அப்படின்றதையெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல சைலண்டா இன்னைக்கு வரைக்கும் கிராமப்புறங்கள் சொல்லக்கூடிய இடங்கள்ல அதிகமா இருக்கு. சென்னை மாதிரியான இடங்கள்ல வந்து வாழும் போது மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. தமிழ்நாட்டுல சென்னை அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் அவன் வேலையை பார்த்துட்டு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள ஓடிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து அதுலேயும் குறிப்பிட்ட சிலர் தான் அந்த மாதிரியான அமைப்புல இருப்பாங்க ஒழிய மற்றபடி பொதுவான மக்கள் 100 பேர் இருக்க இடத்துல 90% மக்கள் வந்து அவர்கள் பொருளாதார வாழ்வியல் சார்ந்துதான் சென்னையில இருப்பாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியான பிளேஸ் சென்னை தான். ஸோ நண்பர்களோட நீங்க வெளி இடங்களுக்கு போங்க. இந்த இளைஞர்கள், படிக்கக்கூடிய இளைஞர்கள் சரி, வெளி இடங்களுக்கு போங்க, நிறைய மனிதர்களை சந்திங்க. ஜாதியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க. ஜாதினால ஒண்ணுமே கிடையாது, வெறும் சர்டிபிகேட்ல பதிஞ்சிருக்கோம். அந்த சர்டிபிகேட்ல பதிஞ்சிருக்க காரணமும் நமக்கான இடஒதுக்கீடு, நமக்கான கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம் இதெல்லாம் வந்து கிடைக்கணுன்ற ஒரு நோக்கத்துலதான் சர்டிஃபிகேட்ல கூட நம்ம ஜாதின்ற ஒரு அடையாளத்தை கொடுக்குறோம். அதுதான், அதுக்கு மாத்திரம்தான் பயன்படும். ஏன்னா நமக்கு முன்னாடி இருந்த காலங்கள்ல நம்மளாம் கல்வி மறுக்கப்பட்ட காலங்களா இருந்தனால இப்ப இருக்கக்கூடிய சமூக மக்களுக்கு அது எல்லாருக்குமே சமமா கிடைக்கணுமே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் பகுத்தறிவோட, நான் இந்த சர்டிஃபிகேட் எனக்கு கிடைச்சிருக்கு, ஓகே, நான் இந்த இதுல இப்படி இருக்கேன், இந்த பிரிவுல இருக்கேன், பட் என் பிரிவுக்கு நான் என்ன செய்ய போறேன், என் ஜாதிக்கு நான் அப்படின்றத, இந்த சமூகத்திற்கு நான் என்ன செய்ய போறேன் அப்படின்றத ஒவ்வொரு இளைஞர்களும் யோசிக்கணும். வணக்கம் நித்யா, இனிய மாலை வணக்கம். கேள்வி எழுப்பல, கேள்வி இருந்துச்சு, அதுக்குள்ள காணாம போயிடுச்சு. ஓகே, அதே மாதிரி லக்னங்கள் தொடர்பாக தான் நான் பதில் சொல்லுவேன். என்னுடைய சேனல் பார்க்குறவங்க தயவுசெய்து உங்களுடைய லக்னம், உங்க பேர், உங்க லக்னம், உங்க ராசி, நீங்க கேள்விக்குரிய கிரகம் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் பதில் சொல்ல முடியும். ஸோ ஹாப்பி டு இனிய மாலை வணக்கம். எனக்கு எல்லாரும் சண்டேவா எல்லாம் ஓகே மக்களே, லைவ்ல வந்து நம்ம டைமிங் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைபரோட இதுவும் வியூஸும் அதிகமாக இல்லை. ஸோ லைவ்ல வந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ கேள்வி கேட்ட மலர் மற்றும் தமிழரசன் அவங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். உங்கள் லக்னத்திற்குரிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற இயற்கை ஆற்றலை நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரங்களுக்குரிய பலன்கள் என்ன அப்படின்றதை ராசி வழியாக சந்திரனின் அடிப்படையில் சொல்லக்கூடியதையும் சொல்லியிருக்கேன், பாருங்க. அதுல உங்களுக்கு எந்த விதத்திலையும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. கண்டிப்பான முறையில நான் பதிலளிக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். ஸோ ஜாதியம் தவிர்ப்போம், ஜாதி வெறித்தனத்தை சனாதனத்தை ஒழிப்போம்ன்ற மாதிரி ஜாதியத்தையும் ஒழிச்சிடுறதுன்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். காலங்கள் அதுவும் வரும். சமத்துவமான மனிதர்களை வாழும்போது எல்லாருமே அழகா தெரிவாங்க, எல்லாருமே சந்தோஷமா இருக்கும். ஸோ ஹாப்பியா இருங்க, எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும். வணக்கம் சண்முகப்பிரியா, இனிய மாலை வணக்கம். ஸோ இப்போதான் முடிக்க போகலான்னு நினச்சேன், யாருமே லைவ்ல அதிகமாக வரல. ஸோ பொதுவான கேள்விகள் எது இருந்தாலும் கேளுங்க. இப்போ ஒரு ஜாதி உயர்ந்தது, ஒரு ஜாதி தாழ்ந்தது, என்ன இருந்தாலும் அவங்க ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிருக்கலாம், அவங்க ஜாதியில அப்படின்றாங்க. அதுவுமே தவறான போக்கு. எப்பயுமே உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு எதுவும் கிடையாது. ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்றதான் இயல்பா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இதுலயே ரொம்ப உண்மையான விஷயங்கள் என்னன்னா, இப்ப உயர்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, இப்ப பெரிய ஜாதின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலேயே நல்லா படிச்சிருந்தாலும் பணக்காரங்களா இருக்கவங்க ஏன் அவங்க ஜாதி சார்ந்த சுய ஜாதி சார்ந்த ஏழைகளுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. கேட்டா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. ஸோ பண பொருளாதார மற்றம் தான் இங்கே ஏற்றத்தாழ்வுடைய, ஜாதிகள் ஒண்ணுமே கிடையாது. பண பொருளாதாரங்கள்ல வசதி இருக்கா, நீ பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதையும் மீறி இந்த கொலைகள் நடக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குன்னா, ரெண்டு பக்கமும் வசதியா இருந்து ரெண்டு பக்கமும் படிச்சிருந்து ஆனாலும் அந்த வரட்டுத்தன்மையான ஒரு பிடிவாதம், அந்த கௌரவம் சொல்லுவாங்க, அந்த சுயஜாதி கௌரவத்தை கையில வச்சுக்கிட்டு என் ஜாதியில தான் நான் இது எடுப்பேன், பொண்ணு கொடுப்பேன், பொண்ணு எடுப்பேன் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில இருப்பாங்க. ஸோ அதுதான் மிக மோசமான விளைவுகளா இருக்கும். அது வந்து 100ல ஒரு 5 குடும்பம் 10 குடும்பம் அப்படி இருப்பாங்க. மீதி 90 குடும்பங்கள் ஓகே. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கலப்பு திருமணங்கள் இருக்குன்னு நீங்க ஆர்டி ஆக்ட்ல கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும், தகவல் கிடைக்கும். மேக்சிமம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வந்து நீங்க பதிவு திருமணம் செய்யக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்க கேள்விகள் கேட்டீங்கன்னா அதுல தெரிஞ்சிடும் தமிழ்நாட்டுல எவ்வளவு கலப்பு திருமணங்கள் நடந்திருக்குன்னு. ஏன்னா கலப்பு திருமணங்கள் அப்படின்றது ஒரு வாழ்க்கையில ஒரு பெண் ஆண் அப்படின்றதுல எனக்கு இந்த பெண் வந்து நல்ல ஒரு துணையா இருந்து என்னுடைய குடும்ப சந்ததிக்கு வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உதவியா இருப்பாங்க அப்படின்ட்டு நினைக்கக்கூடியதுதான் திருமண வாழ்க்கை. செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப், குடும்ப உற்பத்தி, அதாவது மனித உற்பத்தி அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் அப்படின்ற ஒரு வாழ்க்கைக்கு அது செயல்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பா கலப்பு திருமணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஆதரவு தெரிவிக்கிறதும், முதல்ல அறிவார்ந்து இருங்க. முதல் மனித சமூகம் அப்படின்றது அறிவார்ந்து இருக்கக்கூடியதான் மனித சமூகம் சொல்லக்கூடியது. ஸோ கலப்பு திருமணங்களை பார்த்துட்டு நம்ம வெறுக்கிறதோ அல்லது அது நமக்கு தீண்டத்தகாத செயல் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சுயஜாதியில் கல்யாணம் பண்ண ஒரு ரித்தன்யான்ற ஒரு பெண் வந்து கடந்த ஒரு மாதம் முன்னாடி தன்னுடைய கணவனால துன்புறுத்தப்பட்டு சூசைட் பண்ணி இறந்தாங்க. அப்ப அவங்க சுயஜாதி, அந்த சுயஜாதியில இருந்த பெண்ணுக்கு அந்த ஆண் நடந்துகிட்ட விதம் என்னவா இருந்திருக்கு பாருங்க. இவ்வளவுத்துக்கும் 2 பேருக்கு படிச்சவங்க, பெரிய பணக்காரங்க, 2 குடும்பமும் பயங்கரமான வசதி, 3.5 கோடி ரூபாய் செலவு பண்ணி கிட்டத்தட்ட கல்யாணம் நடத்தியிருக்காங்க. ஆனா 70 நாள்ல அந்த பொண்ணு சூசைட் பண்ணிட்டாங்க. இப்ப என்னவா அது சுயஜாதியில கற்றுத்தந்த ஒழுக்கம் அதுதானா, இல்ல சுயஜாதியில இருக்கக்கூடிய உண்மையான அந்த மனநிலை அதுதானா அப்படின்றத கவனிங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவமா இருக்கும். இப்ப நான் பொதுவாகவும் சொல்ல முடியாது, இப்ப இந்த ஜாதிக்காரன் பூரா இப்படித்தான்டா அப்படின்னு. நமக்கு ஏன் எழுதுனாங்கன்னா, அந்த ஜாதி வர்ணத்தை பிரிக்கும் போது அவர்கள யாரோ ஒரு 10 பேர்ல ஒரு 2 பேர் 3 பேர் தவறு செய்யறதை வச்சுட்டு இந்த ஜாதியில பிறந்தா இவனுக்கு இந்த குணம்தான் இருக்குன்னு சொல்லி அப்படி ஒரு முத்திரை குத்தப்பட்டதான் ஜாதி. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. ஹாப்பியா இருங்க, சமத்துவமா இருங்க, எல்லாருக்குமே லவ்வபுளா இருங்க.
கிழமைகளுக்கும் கிரகத்திற்குமான ஆற்றல் எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா, இயல்பா கிழமைகள் அப்படின்றது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கிரகத்திற்கும் அந்த கிழமையோட காலையில அந்த ஓரைகளுக்கும் சொல்றதெல்லாம் நான் வந்து அடிப்படை ஆய்வுகள் வழியா பார்த்ததுல ஒன்றும் அப்படிலாம் கிடையாது. காலையில எந்திரிச்சா சந்திர ஓரை, காலையில எந்திரிச்சா சூரிய ஓரை, சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது சுக்கிர ஓரை, அப்படிலாம் எதுவும் கிடையாது. இந்த ஆற்றல் அப்படின்றது நாம் லக்னங்கள் வழியா மாத்திரம்தான் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இப்ப நீங்க உதாரணமா எடுக்கிறீங்க, சிம்ம லக்னம் மாதம் வந்து உங்களுக்கு ஆவணி மாதம். அதே ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா அந்த மாதத்துடைய ஆளுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய ஆளுமை லக்னத்துக்கும் இருக்கக்கூடிய சிம்ம லக்னத்தின் சூரியனுடைய ஆற்றல் தான் அதிகமா இருக்கும். அதுல கிழமைகள்ன்றது நாம் பிரித்து வைத்திருக்கிறது. நம்ம ஆங்கில முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 7 நாள். ஆங்கில நாளேடுக்கு முன்னாடி என்னவா இருந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. இப்ப ஆங்கில கேலண்டர்னு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு பிறகுதான் நமக்கு வருது, இங்கிலீஷ் கேலண்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. ஸோ அதோடைய வரலாறுன்னு நான் வேணா உங்களுக்கு தனியா இதுல எடுத்து நான் அப்டேட்டட் கொடுக்குறேன் பாருங்க. ஆங்கில கேலண்டர்ஸ் உருவான வரலாறு. அப்ப ஆங்கில கேலண்டருக்கு முன்னாடி காலங்கள்ல திங்கக்கிழமை இருந்துச்சா, செவ்வாய்க்கிழமை இருந்துச்சா, புதன்கிழமை இருந்துச்சா? இது ஆங்கில கேலண்டர் கண்டுபிடித்த விஷயங்களை நம்மளுடைய பஞ்சாங்கம், நம்மளுடைய இந்த சமூகம், அதாவது நமக்கு எப்படின்னா இதுல ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் எப்படின்னா, நிறைய விஷயங்களை நம்ம கலந்து விட்டுறாங்க. அப்போ அது எப்படின்னா, அதுக்குள்ள எப்படி ஒரு உண்மையான பால்ல விஷத்தை கலக்கிற மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிருக்க அறிவியலுக்குள்ள கொண்டாந்து பஞ்சாங்க முறைகள், திதி சூனியம், தோஷங்கள், பரிகாரங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் உள்ள திணிக்கும் பொழுது நமக்கு சுத்தமாவே வந்து நம்ம அதையே ஃபாலோ பண்ணிட்டே உட்காந்துருப்போம். கிடையவே கிடையாது. கிழமைகளுக்கும் ஹோரைக்கும் அந்த ஆற்றல், கிரக ஆற்றலுக்கும் சம்பந்தமே கிடையாது. லக்னங்கள் வழியா நாம் அந்த ஆற்றல் அப்படின்றதை நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஜஸ்ட் ஒரு வாரத்துக்கு 7 நாள் மனிதன் வந்து 7 நாள்ல என்னென்ன விஷயங்களை செய்யணும், அவனுக்கான விஷயங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் லீவ் நாள், சனிக்கிழமை ஆனால் லீவ் நாள், திங்கக்கிழமை ஆனால் பணி நாள் அப்படின்ற ஒரு அமைப்புக்கும் ஒரு ரெகுலேட் பண்ணணும். அந்த காலத்தோடைய 365 நாளுடைய அளவை சரிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அந்த கால்குலேஷன்ல 7 நாட்கள்னு சொல்லி கொடுத்தாங்க. ஏன் அந்த கிரகங்கள்ல வந்து 7 நாள் கொடுத்துருக்கிறதுனா, 9 நாள் 9 கிரகங்கள்னு சொல்லலாம். 2 கிரகங்கள் நிழல் கிரகமா இருக்கனால அதை விட்டுட்டாங்க. ஸோ இது வந்து எகிப்து முறையில வந்து கேலண்டர் உருவாக்கங்கள் உருவானது. ஸோ அதை பத்தின நான் ஃபுல் டீட்டெயில் ஹிஸ்டரியும் நான் உங்களுக்கு கம்யூனிட்டி பேஜில் கொடுக்குறேன், அதில் நீங்க பார்த்துக்க.
சாந்தி வணக்கம்மா. வணக்கம் சகோதரி. தம்பி என் மகனுக்கு மறுமணம் அமையுமா? மீனராசி ரிஷப லக்னம் கண்டிப்பா அமையும். இந்த வருஷம் வாய்ப்பு அதிகமா இருக்கும். வரன் தேடுங்கம்மா, கண்டிப்பா நல்ல வரனா வரும். தென் திசையில ஏற்படுத்தி கொடுக்கும். வணக்கம், இனிய மாலை வணக்கம் மைதிலி. வணக்கம். விளக்கங்களுக்கு நன்றிகள் சார். ரொம்ப நன்றிகள் மேம். ஒரு கேள்விகள் கேட்கும் பொழுது கொஞ்சம் பயன்பாடு மற்றவர்களுக்கு பயன்படணும். ஏன்னா நமக்கு நாமளே தெரிஞ்ச விஷயத்த சொல்லிட்டே இருக்கக்கூடாது. இந்த முடி வெட்டுறதுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அதெல்லாம் கிடையாது எதுவுமே. அதெல்லாம் வந்து பொய்யா, அதாவது ஆரியர்களுடைய கலப்புகள்ன்றது நிறைய இருக்கு. இந்த மூட நம்பிக்கையான விஷயங்கள் ஃபுல்லாவே ஆரியர்கள் கலந்து விட்டது. ராகு காலம், யமகண்டம், பிரம்ம முகூர்த்தம், அப்புறம் இந்த நம்ம சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை பணம் முடி வெட்டக்கூடாது, இப்போ இந்த இதில் தான் பண்ணணும் அப்படின்னு எந்த சாஸ்திரம் சம்பிரதாயங்களும் எதுவுமே அப்படி கிடையாது. நம்ம இயல்பா மனிதன் அறிவோட நமக்கு என்ன வேணுமோ அதை அறிவார்ந்து செயல்பட்டாலே போதும், அது சிறப்பாக இருக்கும். ஸோ லக்னங்கள் வழியா நம்ம ஆற்றலை தெரிந்து கொள்ளலாம். இப்போ லக்னத்திற்கு நமக்கு 6ஆம் இடம் லக்னம் நடந்துட்டு இருக்கும்போது நம்மை கட்டுப்படுத்தக்கூடிய திறனை நாம் தெரிந்து கொள்ளணும். ஒரு விஷயத்தை இப்போ பண்ணணும்னா நமக்கு ப்ராப்ளம் வரும், இந்த ப்ராப்ளத்தை நான் எப்படி ஃபேஸ் பண்றது, இந்த ப்ராப்ளம் இந்த மாதிரியான எண்ணங்களை நம்ம உருவாக்குதே, இந்த நேரத்தை நான் சரிப்படுத்தணுமே அப்படின்றதுதான் மிக முக்கியமான விஷயம். அது நம்ம தெரிந்து கொண்டாலே போதும், வாழ்க்கை ரொம்ப சமத்துவமா ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஓகே மக்களே, லைவ் நம்ம இன்னைக்கு 4 பேர் 5 பேர் தான் பார்த்துருக்கீங்க. சரி, ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே பரிதாபங்கள் சேனல் கோபி சுதாகர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். தொடர்ந்து சமுதாயத்திற்கு இந்த மாதிரியான விழிப்புணர்வான விஷயங்களை வீடியோ பதிவுகள் கொடுத்து மக்களுக்கு தங்களுடைய மூட நம்பிக்கையான அறியாமையான விஷயங்களை வந்து சரிப்படுத்தணும். ஏன்னா இன்னைக்கு கூட ஒருத்தர் ஜோதிடத்தை வந்து அவமரியாதையா ஒருத்தர் போட்டிருந்தாரு. எவனை வேணாலும் நம்ம ஜோசியத்தை நம்பாதீங்கன்னு சொல்லியிருந்தாரு. நான் திரும்ப சொல்றேன், ஜோசியக்காரர்களை நம்பாதீங்க. ஏன்னா ஜோசியக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து எப்படின்னா தனக்கு தெரிந்த விஷயத்தை, தனக்கு இருக்க உண்மையான விஷயத்தை மறைத்து அதற்குள்ள இருக்கக்கூடிய உண்மைகளை சொல்ல விடாம தடுத்து பரிகாரங்கள் மூட நம்பிக்கைக்குள்ள கொண்டு போய் திணிச்சு உங்ககிட்ட பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கேட்பாங்க. அது எப்படின்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கு, நேரா போய் வைத்தீஸ்வரன் கோயில்ல உருண்டுட்டு வாங்க. உருண்டுட்டு வந்துட்டா அப்படியே நேரா அங்கிருந்து செவ்வாய் கிரகத்துல இருந்து சேட்டலைட் மூலியமா நமக்குள்ள உடம்புல பொறுக்கப்பட்டிருக்க ரத்த தொற்று வியாதிகள்லாம் சரியாயிருமா? கிடையாது. இயல்பான அறிவியல் தன்மை கூட நம்ம இருந்து நம்மளுடைய ஆற்றலை நாம் கொண்டு போகணும். அதை விட்டுட்டு நீங்க இப்ப ஜோசியம் வந்து தவறு அப்படின்னு சொல்றதுக்குள்ள நான் விளக்கம் கொடுக்க தயாரா இருக்கேன். ஜோசியக்காரங்க தப்பா இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா நான் வரலாம். ஏன்னா அதை ஏத்துக்க தான் முடியும் என்னால. நிறைய பேர் வந்து பரிகாரங்கள் மூலியமா 1.25 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் ஏதோ அவர்களுக்கு கிடைச்ச ஒவ்வொன்றையும் வாங்கிக்கிட்டு சந்தோஷமா அது போதும். அதாவது எது வழியா பணம் வருதோ அது வழியாவே அவர்களுடைய வாழ்க்கை முடியும்னு சொல்றதுதான் எனக்கு தெரிஞ்ச ஜோதிட கணக்கில். ஸோ எது எப்படி கிடைக்குதோ அதோடைய வழிகள்ல இருக்கக்கூடியது நன்மையா இருந்தால் அது நன்மையை விளைவிக்கும், தீமையா இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் தீமையாகி போய் முடிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து சேனல்ல நம்ம ஜோதிடம், சட்டம், வாழ்வியல், அரசியல் தொடர்புடைய விஷயங்களும் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஸோ இனிய மாலை வணக்கம். ஸோ லைவை முடிச்சுக்கலாம், யாரும் கேள்வி கேட்கல. ஓகே மக்களே, ரொம்ப நன்றி. லைவ்ல வந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லிடுறேன். உங்களுடைய லக்னங்கள் என்ன இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு உங்க லக்னத்திற்குரிய பலன்கள் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. அதே மாதிரி கேள்வி கேட்கிறவங்க, என்னுடைய சேனல்ல கேள்வி கேட்கிறவங்க உங்க பேர், உங்க லக்னம், உங்க லக்னத்திற்குரிய விவரங்களை பதிவு பண்ணுங்க. உங்க கிரகங்கள் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் லைவ்ல பதில் கொடுப்பேன். My son favourite channel. Okay okay, வாழ்த்துக்கள். சூப்பரான, ரொம்ப கண்டென்ட், அழகான கண்டென்ட்டு, ரொம்ப அறிவுபூர்வமாக இருந்தது. ஒரு சினிமா, ஒரு மினி சினிமா பார்த்த மாதிரி ஒரு சூழலாக இருந்தது. ஏன்னா நானும் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கேன். என்னுடைய இளமை காலத்தில் ஜாதி சார்ந்த மனிதர்களால் நான்லாம் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த ஏஜ் 17 வயசுலேருந்து 24, 25 வயசு வரைக்கும் அந்த ஜாதிய ரீதியான நல் விஷயங்களை விட கெட்ட விஷயங்கள், அதை தூண்டுதல் பண்றது, அந்த அலப்பறை பண்றது. மதுரையிலலாம் நான் தான் சொல்றேன், ஏன் அந்த ஜாதி இந்த ஜாதி இல்லை, எந்த ஜாதிக்காரங்க கூப்பிட்டாலும் கூட்டமா போறதுன்னா நான் போயிடுவேன். அப்படி ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு மனிதனா இருந்தேன். ஏதோ ஒரு பெரிய பிரமிப்பான ஒரு விஷயம் அப்படின்னு கூட்டத்தோட போய் அப்படி கத்துறது, கூட்டத்தோட போய் வண்டி அப்படி டமால் டுமால்னு ஓட்டிட்டு போறது, அப்படிலாம் ரொம்ப எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனா ஒரு காலத்துக்கு பிறகு அதுல இருக்கக்கூடியது, அதனால யாரு நல்லா இருக்காங்க, சுத்தி இருக்க சமுதாய மக்கள் எல்லாரும் ஒரு பாவம், குழந்தை, வயதான பெரியவர்கள் இருப்பாங்க, நோயாளிகள் இருப்பாங்க, எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அந்த சத்தம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம அந்த மூத்தவர்கள் நமக்கு அதையா கற்றுக் கொடுத்துருக்காங்க. ரோட்ல கத்திட்டு போ, வண்டி அப்படி ஓட்டிட்டு போ, வீலிங் பண்ணு, கையில் அப்படியே கத்திய ரோட்ல இழுத்துட்டு போ, இதெல்லாம் வந்து அது நம்ம என்ன சொல்ல முடியும், திருந்திக்கணும், நம்ம தான் திருத்திக்கணும். ஸோ ரொம்ப நன்றி, லைவ்ல வந்த அனைவருக்கும் நன்றி. ஸோ ஹாப்பி. தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நம்ம மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.